Hello viewers, welcome back to my channel. Today நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வேஸ்ட் லிக்யூடு பாக்ஸ் எல்லாம் எப்படி reuse பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச சில டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் அண்ட் ஹேக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வேஸ்ட்டு பாக்ஸஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டேன். போட்டுட்டு அதில் ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு அது மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் சிசரில் கட் பண்ணாலும் ஓகே, கத்தியை ஹீட் பண்ணி பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த இந்த லிக்யூட் பாக்ஸை இப்போ ஒரு ஆர்கனைசராக மேக் பண்ணியாச்சு. இதில் நான் ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அப்படி இல்லைன்னா சீப்பு, மேக்கப் ப்ரஷ்ஷு, மஸ்காரா, ஐலைனர் இதெல்லாம் வந்துட்டு இதில் ஸ்டோர் பண்ணி நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் ஹூக் பண்ணியும் விட்டுக்கலாம். ஐடியா நம்பர் டூ, இப்போது நான் அது மாதிரி பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அந்த ஹூக் பண்ணுறது ஒரு சைடு மட்டும் வர்ற மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். அதுவும் கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நான் ஏற்கனவே கட் பண்ணி ஃபஸ்ட் ஐடியாவில் சொன்னேன் இல்லையா, அந்த பாக்ஸையும் இந்த பாக்ஸையும் ஜாயின் பண்ணி காட்டுறேன். உங்கள்கிட்ட ரெண்டு பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி பாக்ஸை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு பாக்ஸையும் எடுத்து மெட்டல் வளையல் இருக்கு இல்லையா, அதில் கீழே இப்படிலாம் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேன். ஹூக் பண்ணுறதுக்காக அதில் ஹோல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். அந்த மெட்டல் வளையலை அதில் விட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டையும் மெட்டல் வளையல்னால் கொஞ்சம் வெயிட்டு தாங்கும். நான் அந்த ரெண்டு பாக்ஸையும் இப்படி ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் இது எதுக்காக மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு சாமி ஃபோட்டோ பக்கத்தில் இந்த பத்தி, சூடம், சாம்பிராணி அந்த டப்பாலாம் வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை. ஸோ நான் அதனால் இதை மேக் பண்ணி வச்சுருக்கேன். சூடம், தீப்பெட்டி இதெல்லாம் கீழ் பாக்ஸில் போட்டுட்டு மேலே வந்து பத்தி, சாம்பிராணி டப்பா இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நீங்கள் இதை கூட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் சீப்பு இதெல்லாம் கூட ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஐடியா நம்பர் த்ரீ, அதுக்கு நான் இன்னொரு பாக்ஸ் வந்துட்டு இது மாதிரி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே அந்த கீழ் சைடு அடிப்பக்கத்தில் ரெண்டு மூணு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த ஒரு திங்ஸை வச்சு அழகாக க்யூட்டாக ஒரு சோப்பு டப்பா ரெடி பண்ணியாச்சு. இதில் நான் இது மாதிரி ஹூக் பண்ணி விட்டுட்டு என்னோடய சோப்பை அதில் வச்சுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
ஐடியா நம்பர் ஃபோர், நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்து மேல் பாகம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இது மேல் பாகத்தில் இந்த நாலு சைடும் ஹோல்ஸ் போட்டு ஏதாவது நல்லா கெட்டியான நூலாக போட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு இதில் நம்ம குட்டி குட்டி செடியெல்லாம் நட்டு வச்சு நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஹூக் பண்ணி விட்டுறலாம். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஐடியா நம்பர் ஃபைவ், இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு இது மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் என்னால் ரிமூவ் பண்ண முடியல. ஸோ நான் அப்படியே உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி இடையில கொஞ்சம் பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த பெண்ணெல்லாம் அந்த ஹூக் மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இதில் மாட்டி விட்டுட்டு ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நிறையா ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். நம்ம ஒவ்வொரு பாக்ஸும் கட் பண்ணி எடுத்ததுக்கு மேல் பாகம் இருக்கும் இல்லையா, அந்த மூடியோடைய பகுதி, அந்த பகுதியோட அப்படியே மண் ஃபில் பண்ணி நான் சொன்ன மாதிரி நாலு சைடும் ஹோல்ஸ் போட்டு கயிறு கட்டி அதை வீட்டுக்கு முன்னாடி ஹூக் பண்ணி விட்டுருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டி செடியெல்லாம் வச்சு ஹூக் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் friends. Sketch pencil, paint brush இதெல்லாம் வச்சுக்க முடியும். ஸோ அழகாக வீட்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த இந்த வேஸ்ட் லிக்யூட் பாக்ஸை வச்சு நம்ம pen, pencil, sketch sketch pencil, sketch brush இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீட்டில் கீழே வைக்கக்கூடிய திங்ஸுன்னு கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அந்த வீடு துடைக்கக்கூடிய அந்த மாபு, அப்புறம் தொடப்பம், இதெல்லாம் ஹேங் பண்ணுற மாதிரி ஏதாவது ஆர்கனைசர் இருந்தால் நல்லாயிருக்குமேனு எல்லா லேடிஸுமே அடிக்கடி திங்க் பண்ணுறது உண்டு. ஸோ அந்த மாதிரி கீழே வைக்கக்கூடிய அந்த திங்ஸையுமே நம்ம அழகாக ஆர்கனைசர் மேக் பண்ணி ஹேங் பண்ணி விடுற மாதிரி கிச்சனுக்கு தேவையான சில ஆர்கனைசரோடு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், நான் இது மாதிரி ரவுண்டாக இருக்கக்கூடிய கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது நான் ஆன்லைன் ஷாப்பிங்கில் எனக்கு அந்த கலர் பேப்பர் போட்டு வந்த ரோல் ரோல் கார்ட்போர்ட் பாக்ஸ் தான். ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். இது மேலே பிளாக் கலரில் அவங்களே கவர் ஒட்டியிருக்கனால நான் எந்த ஒரு கலர் பேப்பர்ஸும் யூஸ் பண்ணாமல் அப்படியே உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டியிருக்கேன். இதை உங்களுக்கு எத்தனை பீசஸாக வேணுமோ நான் சொல்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக அதில் ஒரே ஒரு ரோல் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அந்த சிறுக்குனி இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஒரே ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இது மாதிரி ஹேர் பின் இருக்கும் இல்லையா, அதை இது மாதிரி சொருகி விட்டுட்டு நல்லா உள்ளே டைட் பண்ணி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டு வெளியே வந்துட்டு இது மாதிரி லைட்டாக வளைச்சி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அழகாக ஒரு எஸ் ஹூக் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உங்கள்கிட்ட ஹேர் பின் இல்லைன்னா இது மாதிரி மெட்டல் வளையல்ஸும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை எஸ் ஹூக் மாதிரி வளைச்சி விட்டுட்டு உள்ளே நல்லா டைட்டாக அமுக்கி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை இந்த ஹூக்கில் இந்த மாதிரி ஹூக்கில் இப்படி மாட்டி விட்டுக்க போகிறேன். நீங்கள் இதை ஏதாவது ஆணியில் நல்லா டைட்டாக மாட்டி விட்டுட்டாலும் வெயிட்டு தாங்கும். ஸோ நல்லா ஹூக்லேயே டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணாமல் இது மாதிரி ஹூக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வைக்கக்கூடிய அந்த கரண்டியெல்லாம் வெயிட்டு தாங்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக தூக்கி போடக்கூடிய வச்சுருந்த அந்த கார்ட்போர்ட் பாக்ஸை வச்சு கரண்டியெல்லாம் மாட்டக்கூடிய ஒரு ஆர்கனைசர் கிச்சனுக்கு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக subscribe பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் டூ, இது எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப பிடிச்ச ஐடியாவாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்த ரோல் வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் நெட்டுக்கும் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு நம்ம தொடைப்போம், இந்த மாப் ஸ்டிக்கு இதெல்லாம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல டோர் இருந்துச்சுன்னா டோருக்கு பின்னாடி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை இதில் ஹேங் பண்ணி விடுங்க. ஏன்னா இல்லைன்னா வெயிட்டு தாங்காது. ஸோ அது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் மாட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த தொடப்பத்தை இதில் ஹேங் பண்ணி காட்டியிருக்கேன். நான் உங்களுக்கு ஒன்று மட்டும்தான் ஹேங் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் மாப் ஸ்டிக்கு, அப்புறம் ஒற்றை அடிக்கிற ஸ்டிக்கு, இது எல்லாமே இது மாதிரி மூணு நாலு ரோல் ஒட்டி விட்டுட்டு அதுலேயே ஹேங் பண்ணிக்கலாம். வீடும் நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, இது நான் ஏற்கனவே you reuse பண்ணதுக்கு காட்டின பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். லிக்யூட் பாக்ஸ் reuse ஐடியாஸில் இந்த பாக்ஸ் ஐடியா போட்டிருப்பேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே பாக்ஸை நான் மறுபடியும் உங்களுக்கு reuse பண்ணி காட்டியிருக்கேன். இந்த பாக்ஸை நான் மார்க் பண்ணி காட்டுற மாதிரி கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதில் ஒரு சைடு மட்டும் இது மாதிரி ஒன்று விட்டு ஒன்றா இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நம்ம இப்போ கட் பண்ணதுனால ஹீட்டில் இருக்கும் போதே இது மாதிரி லைட்டாக நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டாக வச்சுருந்தா அந்த பிளாஸ்டிக் பாக்ஸை வச்சு நம்ம அழகாக ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. இது எதுக்கு அப்படின்னா சிசர்லாம் நம்ம நிறையா வச்சுருப்போம். அந்த சிசர்லாம் இதில் ஹேங் பண்ணிக்கலாம். வீட்டுடைய கீஸ் எல்லாம் இதில் ஹேங் பண்ணிக்கலாம். மொபைல் சார்ஜ் போடுற மாதிரி இருந்தாலும் அதில் நிற்க வச்ச மாதிரி போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம்.
மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா டைட்டாக இல்லைனா அதில் ஹோல்ஸ் போட்டு ஹூக்கில் ஹேங் பண்ணி விட்டுக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் ஃபோர், நம்ம குழந்தைங்களுடைய வாட்டர் பாட்டில் இது மாதிரி பழசாயிடுச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக வீட்டில் தான் வச்சுருப்போம். அந்த வாட்டர் பாட்டிலை வச்சு நான் கிச்சனுக்கு ஒரு சூப்பராக ஒரு ஒரு ஆர்கனைசர் தான் மேக் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி இடையில இடையில இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணும் பொழுது பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரெண்டு சின்ன வாட்டர் பாட்டில் மூடி எடுத்திருக்கேன். அதை வாட்டர் பாட்டிலை இப்படி திருப்பி போட்டுட்டு க்ளூ அப்ளை பண்ணி அந்த வாட்டர் பாட்டிலை இது மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்காக அப்படின்னா பிளேட்டெல்லாம் வச்சுக்கக்கூடிய ஆர்கனைசர் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சு கிச்சனுக்கு தேவையான சூப்பரான ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.